வணக்கம். 45 ஆண்டுகளாக திரையுலகத்திலும் சின்ன திரையிலும் வெற்றி பயணம் செஞ்ச சகோதரி வடிவுக்கரசிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். 350க்கு மேற்பட்ட திரைப்படங்கள், 40க்கு மேற்பட்ட தொலைக்காட்சி தொடர்களை நடிக்கிறது அசுர சாதனை தான். அருட்செல்வர் ஏபி நாகராஜன் அவர்கள் என்னுடைய ஞானத்தந்தை. முருகன் வேஷம், சிவன் வேஷம், திருமால் வேஷம்னு எல்லா கடவுள் வேஷத்தையும் கொடுத்து என்னை அழகு பார்த்தவர். அவர் 1970ல் திருமலை தென்குமரின்னு ஒரு படம் எடுத்தார். நந்தனம் அடுக்குமாடி கட்டடத்திலிருந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பேசுகிற ஒரு 10 குடும்பம் திருப்பதி போகிறாங்க, திருத்தணி போகிறாங்க, மைசூர் போகிறாங்க, குருவாயூர் போகிறாங்க, தமிழ்நாட்டில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், கன்னியாகுமரிக்கு போய் சாமி கும்பிடுறாங்க. 1970 மே மாதம் 1ஆம் தேதி நந்தனத்தில் ஷூட்டிங் ஆரம்பித்து இந்த 4 மாநிலங்களுக்கும் போய் படப்பிடிப்பு நடத்தி மே மாதம் 31ஆம் தேதி படத்தை முடிச்சிட்டார். ஒரு பஸ்ஸில் எல்லா நடிகர் நடிகைகள், இன்னொரு பஸ்ஸில் டெக்னீஷியன், 2 வேனில் சமையல்காரங்க மற்றவங்களுக்கு வருவாங்க, 2 கார் கூட. இப்படி புறப்பட்டு கன்னியாகுமரியில் ஆரம்பித்து மதுரை வந்து அங்கேருந்து குருவாயூர் போய் திரும்ப சேலம் வழியாக மைசூர் போய் சாமுண்டீஸ்வரி கோயிலை ஷூட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பதி போய் திருப்பதி ஏழுமலையான் கோயிலை ஷூட்டிங் முடிச்சுட்டு திருத்தணியில் முடிச்சுட்டு மெட்ராஸ் வந்து சேர்ந்த ஒரே மாதத்தில். ஏபிஎனுக்கு 2 பசங்க ஒரு பொண்ணு. பொண்ணு விஜய்னு பேர். அது வந்து திரைக்கதை வசனம் எழுதி ஒரு டிவி சீரியலில் என்னை ஹீரோ வச்சு படம் எடுத்துச்சு. ஆனால் அது நடிக்க வரல. அந்த குடும்பத்தை சேர்ந்த 10 வயசு பொண்ணு குட்டி பாப்பா வடிவுக்கரசி சினிமாவுக்கு வந்தது எனக்கு பெரிய ஆச்சரியம். முதல் படம் பாரதி ராஜாவுடைய சிவப்பு ரோஜாக்கள், ரெண்டாவது படம் பாக்யராஜ் எடுத்த கன்னி பருவத்தில், அது பிரமாதமான வேஷம். வடிவுக்கரசி நடித்த படங்களில் பிரமாதமான முதல் படம் வந்து முதல் மரியாதை. பாரதி ராஜா சார் பண்ண சூப்பர் ஹிட் படம். இல்லை, சிவாஜி ஒரு சிங்கம், அந்த சிங்கமே இந்த பொண்ணை பார்த்து பயப்படும். பொன்னாத்தான்னு ஒரு கேரக்டர் பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. இது எல்லாத்த விட super matter, super star Rajini கூட அருணாச்சலம் ஒரு படத்தில் ராமாயண கூனி கேரக்டர் மாதிரி. ராமாயண கூனிங்கிறது இந்த ட்விஸ்ட்டு வர காரணமே இந்த கூனி கேரக்டர் தான். அந்த கூனி மாதிரி ஒரு கேரக்டர் போட்டு பிச்சு உதறியிருப்பான். ஒரு சந்தோஷமான செய்தி, வடிவுக்கரசி எங்கூட 2 படத்தில் நடிச்சிருக்குது. ஒன்று ஏணிப்படிகள், அது என்ன வேஷம் எனக்கு ஞாபகம் இல்லை. ரெண்டாவது படம் பிறந்தை விடா புகுந்த வீடா 1993. இதை பாருங்கள், 10 வயசு குட்டி பாப்பாவை நான் பார்த்தவ பெருசாகி பிறந்தை விடா பூந்தை விடா படத்தில் எனக்கு அம்மா வேஷம் பண்ணிட்டான். இந்த கொடுமை எங்கே போய் சொல்கிறது? பராசக்தி படத்தில் சிவாஜி கூட நடித்தவங்க பண்டரி பாய், புது பெண்ணின் மனசை தொட்டு போன அப்படின்னு ஒரு பாட்டெலாம் பாடுவாங்க. அதுக்கப்புறம் 15 வருஷம் கழித்து எல்லா படங்களையும் பண்டரி பாய் சிவாஜிக்கு அம்மாவை நடித்தாங்க. அந்த மாதிரி இந்த பாப்பா வந்து எனக்கு அம்மா நடிச்சது. 45 வருஷங்கிறது பெரிய சாதனையே கிடையாது. இன்னும் 50 வருஷம் இருக்குது, 60 வருஷம் இருக்குது, 75 வயசையும் தாண்டி சாதிக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.